எனக்கு இன்றைக்கு மாசி சம்பலுக்கு ரொம்ப தேவை. நான் இந்த மரத்தெல்லாம் வெட்டி எப்போ எடுத்து சமைக்கிறேன்னா இன்றைக்கு கொண்டு வெட்டி எடுக்கிறேன். வணக்கம். நான் இன்றைக்கு மாசி கருவாடு சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்கும். முதலில் ஒரு சிறுதுளி மஞ்சள், ஒரு கை கருவேப்பிலை, ஒரு நெட்டு ரம்பையில், 2.5 கரண்டி இடித்த செத்தல் மிளகாய், பாதி தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன். இது வறுக்கணும். மாசி கருவாடு இதுலேருந்து தான் எடுத்து உறைஞ்சி இதில் வச்சுருக்கணும் வெட்டி. 1 கிலோ வெங்காயம், ஒரு தேசி பாதி தேசிக்காய் காணும், பாதி தேசிக்காய், உப்பு, இதுக்கு தேவையான எண்ணெய். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நான் வெங்காயத்தை வெட்டி கொண்டே பொரிக்க போகிறேன். ஒரு வெட்டி கொண்டு வரேன். நல்லா மெல்லிசாக வெங்காயம் வெட்டணும். மெல்லிசாக வெட்டினா தான் ஒரே மாதிரி அது எவ்வளோத்துக்கு மெல்லிசாக வெட்டலுமோ அவ்வளோத்துக்கு வெட்டுறது நல்லது சம்பலுக்கு. நான் வெங்காயம் ஃபுல்லாக வெட்டிட்டேன். நல்லா இப்படி மெல்லிசாக வெட்டினா தான் ஒரே மாதிரியே பொரிவேர். வெட்டிட்டேன், பொரிச்சு கொண்டு வரேன். நான் இப்போ தேவையான அளவு எண்ணெயை விட்டு கொதிக்க விடுறேன். கொதிச்ச பிறகு வெங்காயத்தை போடுறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் அளவாக இந்த எண்ணெய்க்குள்ள வெங்காயத்தை போட்டு மாதிரி பொரிக்கிறேன். கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு முதல்ல பொரிச்சு எடுக்கிறேன். பேருந்து மிச்சத்தை போடுறேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. நான் அதை வெளியில் எடுக்கிறேன். அது கொஞ்சம் புரிஞ்சு ஒரு ப்ரௌன் பொன் கலரில் வர ரக்கச்சரி ஒரு 2-3 செகண்ட் பொரிக்கட்டும். ஓகே, நல்லா இருக்கும். நல்ல கலருக்கு பொரிஞ்சு வந்துட்டு எண்ணெய் வடிகட்டுக்கும் ஒன்று ரெண்டு இருந்தாலும் அது மற்ற வெங்காயத்தோடு சேர்ந்து கருப்பாக வந்துடும். ஓகே, இது எடுத்து வச்சுட்டு நான் இப்போ மிச்சமுள்ள மற்ற வெங்காயத்தையும் தன்னந்தரம் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சா சரியாக பொரிஞ்சிடும், ஒரே மாதிரி வடிவாயும் வரும். ஓகே, இப்போ நான் இந்த கருவேப்பிலையை போட்டு இதை பொரிச்செடுக்கிறேன். பொரிச்சானாக்கா நல்ல கசு வந்து இந்த கருவேப்பிலை பொரிஞ்சிடுது, நல்லா கலகலண்டு சத்தம் வருது. அப்போ எடுத்து போடலாம். எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு வச்சுட்டு ரொம்ப எண்ணெய் போட்டு கொஞ்சம் சாதம் பொரிச்சு எடுக்கிறேன். காணும் தான் காணும். இப்போ சட்டி சுட்டுட்டு அதில் இந்த தேங்காய் எடுத்து வச்ச தேங்காய் பூ இந்த வறுக்கிறோம். இந்த பொன் கலராக வரும் வரையும் இது கைவிடாமல் வறுக்கவும். சாப்பாடு கலராகிடும். இப்போ நான் ஒரு 15 நிமிஷமாக வறுத்து கொண்டு நிற்கிறேன். நல்லா வறுபட்டுது. நான் இதை இப்போ கொட்டி வைக்கிறேன். இப்போ சட்டி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் வச்சுக்கிறேன். அதை கொட்டி இதில் வதக்கிறேன். சின்ன வெங்காயம் இதை நான் கொட்டி இதுக்குள்ள வதக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இது விரும்பினா போடலாம், நீங்கள் விருப்பம் இல்லாட்டி சேர்த்து குழைக்கலாம், சேர்க்கலாம். ஆனால் பிடிச்சிருக்கு நான் போடுறேன். எடுத்து வச்சிருந்த மஞ்சளையும் போடுறேன். இப்போ மஞ்சளையும் போட்டு ஒரு வதக்கி போட்டு இந்த எடுத்து வச்சுக்கிற காஞ்ச இதாக போடுறேன், மிளகாத்தூளை போடுறேன். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்போ இந்த ரம்பையை போடுறேன். ரம்பை, இந்த கருவேப்பிலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சும்மா ஒரு கிளறி போட்டு இந்த மாசியை போடுறேன். இப்போ மாசியை போட்டுட்டு, மாசி சும்மா கணக்க தேவையில்லை, சூடு பட்டா காணும். கணக்க வதக்கினா கடிபடாது. அதை போட்டு ஒரு கரண்டி உப்பு போடுறோம். எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு கரண்டி உப்பு போடுறோம். உங்களுக்கு தேவைக்கேற்ப பார்த்து போடுங்க. இந்த கடைசியாயும் பார்த்தும் போடலாம். உப்பு கொஞ்சம் கூட போடுறோம். நல்லா போட்டு கலக்கிட்டு நல்லா கலப்பட்டுட்டுது. நல்லா வாசம் வருது. மாசியெல்லாம் போட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுட்டு, தேங்காய் பூ, இந்த பொரிச்சு வச்ச வெங்காயத்தையும் இதுக்குள்ளே போட்டுறேன். போட்டு நல்லா கிளறிட்டு, நல்லா கிளறி நல்லா வாசம் வருது. நல்லா கிளறி எடுத்துட்டு இதோட பாதி தேசி புளியும் போடுறேன். கொட்டை இருக்கும், பார்த்து விடுவோம். பாதி தேசி புளியும் போட்டுட்டு நல்லா கலந்து போட்டு நல்லா அழகாக டேஸ்டாக பார்க்க தெரியுது. நல்லா அழகாக நல்லா சூப்பராக இருந்தது. வாசத்தை பார்க்க தெரியுது. இது செய்து வச்சுட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே வந்து சாப்பிடலாம். இது கை தொடாமல் தண்ணி போடாமல் வச்சா சாப்பிடலாம். இதை நான் இப்போ நல்லா சேர்த்து எடுத்துட்டேன். இப்போ ரம்பையை போட்டேன்னா, ரம்பை இருந்தால் ஒரு சுற்று சுற்ற போகிறேன் மிக்சியில். அப்போ இது இருந்தால் கொஞ்சம் நூல் மாதிரி வரும் தும்பு தும்ப. அதுக்கான இது எடுத்துகிட்டு வந்து வாசத்துக்கு மட்டும்தான் ரம்பை போடுறது. நான் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வரேன் மிக்சியில் போட்டு. ஒரு ரெண்டு சுற்றுக்கு மிஞ்சி சுத்த போடவே வேண்டாம். மாசிச்சம்பல் ரெடி. நான் இப்போ இந்த மாசிச்சம்பலை வச்சுக்கிறேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். யம்மி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.